கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்து நான் உயிர் வாழ்கின்றேன் உம் அழகான என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்து நான் உயிர் வாழ்கின்றேன் யாரும் அறியாத என்னை றிந்து தேடி வந்தர உும் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்து நான் உயிர் வாழ்கின்றே உம் கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்து நான் உயிர் வாழ்கின்றே தூக்கி என்னை சொல்லி சேர்த்து கொண்ட நாள் லேசரே தூக்கி என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நாள்வரே உம் மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்றை நினைத்து நான் உயிர் வாழ்கின்றேன் உம் மழகான என்னை எண்ணெய் கண்டதாலே நுடைந்தெஞ்சு நினைத்து நான் உயிர் வாழ்கின்றேன் ஒன்றும் இல்லாத என்னை உன் கருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன் உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்